Hello friends, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு டே என்னன்னு தெரியுமா? 12/12/2025. ஸோ நாளைக்கு நம்மளோட ரொம்ப முக்கியமான நாள், அதுவும் 12/12 போர்ட்டல் ஓப்பன் ஆக போகிற நாள். ஸோ நாளைக்கு நாளை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு 12/12 போர்ட்டல் ஓப்பன் ஆக போகுது. ஸோ யாரும் இந்த டேவை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வருஷத்தோட கடைசி போர்ட்டல் இது. ஸோ நாளைக்கு 12 மணிக்கு, அதாவது மதியானமாக இருந்தாலும் சரி, இல்லை நைட்டு 12 மணிக்குனாலும் சரி, அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட 12 ஆசைகளை ஒரு நோட்புக்கில் ஆல்ரெடி முன்னாடியே வந்து எழுதி வச்சுக்கோங்க. உங்களோட க்ரீன் கலர் பென் ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு ப்ளைன் நோட்புக் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ அதை 12 ஆசைகளை எழுதிக்கோங்க. அதாவது அது எல்லாமே நடந்த மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வேலை வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, என்ன கம்பெனியில் வேலை வேணும் அப்படின்னு முதற்கொண்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த கம்பெனியில் இந்த ரோலில் இவ்வளோ சம்பளத்தில் அப்படின்ற இடத்துல நீங்கள் எவ்வளோ சம்பளம் எதிர்பார்க்குறீங்களோ அந்த இடத்துல அதை ஃபில் பண்ணிவிட்டு, எனக்கு கிடைச்சதுக்கு நன்றி நன்றி அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை எழுதிட்டு thank you universe அப்படின்னு எழுதிடுங்க. கடைசியில் கூட இந்த வார்த்தையை நீங்கள் எழுதலாம். ஸோ எல்லாமே எழுதி முடித்ததுக்கப்புறமா கீழே thank you universe அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு கீழே நன்றி அப்படின்ற வார்த்தையை எழுதிட்டு முடிங்க. இல்லை மொத்தமாக ஒரு லைனில் நான் எழுதுகிறேன் அப்படின்னா, இந்த கம்பெனியில் இந்த ரோலில் எனக்கு வேலை கிடைச்சதற்கு நன்றி, thank you universe அப்படின்ற மாதிரியும் நீங்கள் எழுதி முடிக்கலாம். இல்லைனா இந்த கம்பெனியில் எனக்கு இந்த வேலை கிடைத்ததற்கு நன்றி அப்படின்னு மட்டும் எழுதி முடிச்சுட்டு ஃபுல் விஷஸ், அதாவது 12 விஷஸையும் நீங்கள் எழுதிடுங்க. உங்களுக்கு தேவையானது எது உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி ஒரு 12 விஷஸை நடந்து முடிஞ்ச மாதிரி எழுதிக்கோங்க. நன்றின்ற வார்த்தையை கூட எழுதி கடைசியிலையும் நன்றி அப்படின்ற மாதிரி எழுதி thank you universe இல்லைன்னா நன்றி பிரபஞ்சமே அப்படின்ற வார்த்தையும் சேர்த்து எழுதிட்டு நீங்கள் உங்கள் டைரியில இல்லைன்னா ஒரு சின்ன பேப்பரில் கூட எழுதி வச்சுக்கோங்க. ஏற்கனவே எழுதிடுங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக 12:12 ஆகும்ல, மதியம் 12:12 ஆகிறப்ப ஞாபகமாக அலாரம் கூட செட் பண்ணிக்கோங்க. ஞாபகமாக அந்த விஷயத்தை எழுத நோட்டோ இல்லை பேப்பரோ நீங்கள் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. க்ரீன் கலர் பெனில் தான் எழுதணும் முக்கியமாக.
ஸோ எடுத்து வச்சுட்டு அந்த 12 ஆசையையும் கரெக்டாக அந்த 12 12 வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு தடவை எடுத்து அந்த விஷஸ் எல்லாத்தையும் படிங்க. ஸோ படிச்சுட்டு இது எல்லாமே எனக்கு நடந்துடுச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அந்த யூனிவர்ஸ் கிட்ட நன்றி சொல்லிட்டு நீங்கள் உங்களோட வேலையை அதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பிங்க. ஒருவேளை 12 12க்கு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட்டு 12 12க்கு பண்ண முடியாது, ஏன்னா அது நெக்ஸ்ட் டே கணக்கு வந்துடும். அதனால் கரெக்டாக 12 மணிக்கு நீங்கள் அந்த டைமிங்கில் நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் நைட்டு 12 மணிக்கு உங்களால் படிக்க முடியாது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் மதியம் 12 12 ஆகிற அப்போது இந்த விஷயத்தை நீங்கள் படித்து முடிச்சிடுங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்தோட இது கடைசி போர்ட்டல். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக பண்ணுங்கள். புது வருஷம் தொடங்குறப்போ உங்களோட விஷஸ் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறிடும். இந்த யூனிவர்ஸும் சரி, இந்த ஏஞ்சல்ஸும் சரி, அது எல்லாத்தையும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச எல்லாமே பிடிச்ச மாதிரி நடக்கும். இந்த புது வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த கடைசி நாள் போற்றலை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிறக்க போகிற வருஷம் உங்களுடைய வருஷமாக கண்டிப்பாக இருக்கும். இந்த விஷயத்த நம்பி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும் உங்களோட லைஃப்பில். அதே மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அதில் முழு நம்பிக்கையை வைக்கணும். அதனால் உங்களோட நம்பிக்கை தான் அந்த இடத்துல ரொம்ப தேவைப்படுது. ஸோ எல்லாமே நடந்த மாதிரி நீங்கள் நம்பி அந்த 12 விஷயத்தையும் எழுதிட்டு 12 12 டைம் ஆகிறப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் படிச்சிங்க அப்படின்னாலே ஓகே தான், அதுவே பெருசு. ஒரு வேளை உங்களால் எழுத முடியல அப்படின்னா கரெக்டாக 12 12 ஆகிற அப்போது உங்களுக்கு என்ன விஷ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அந்த டைமிங்ஸில் எழுதுங்க. அதுவுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னா அந்த டைமிங்ஸில் எழுதுங்க. ரொம்ப விசேஷமான ஒன்று தான். உங்களால் முன்னாடி எழுத முடியல, ஒரு வேளை ஞாபகம் இல்லை, நீங்கள் மறந்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்ததுன்னா அந்த டைமிங்ஸில் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க ஒரு விஷயத்த எழுதிக்கோங்க. அதை 12 முறை கண்டிப்பாக படிங்க. ஒரு விஷயந்தான் எழுதுறீங்க அப்படின்னா அதை 12 முறை அந்த டைமிங்கில் படிக்க பாருங்கள். ஸோ இல்லை நான் முன்னாடியே எழுதிட்டேன் அப்படின்னா அந்த டைமில் அந்த 12 விஷயத்தையும் ஒரு ஒரு தடவை படித்து முடிச்சிடுங்க. ஸோ படித்து முடிச்சுட்டு நீங்கள் முக்கியமாக சொல்ல போகிற ஒரே ஒரு விஷயம் நன்றி அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான். ஏன் இந்த நன்றியை நீங்கள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நன்றிக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் நம்ம செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நன்றி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதனால தான் நன்றி அப்படின்ற வார்த்தையை நான் உங்ககிட்ட ரெகுலராக சொல்ல சொல்லி சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும், யாருக்காவது ஒரு உதவி பண்ணுறீங்கனாலும், இல்லை யாராவது உங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறாங்கனாலும் thanks இல்லை நன்றி அந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. அது ரொம்ப பெரிய மாற்றத்தை நம்மளோட லைஃப்பில் கொண்டாந்து கொடுக்கும். ஸோ எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்லதை பண்ண பாருங்கள். ஒரு பாசிட்டிவான தன்மையிலேயே எப்பயுமே இருங்க. நெகட்டிவான வேர்ட்ஸ் எப்பயுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க.
இந்த யூனிவர்ஸ் மொத்தமும் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படின்றத கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட மனசில் நம்ம எது அதிகமாக நடக்குதோ, அதாவது பாசிட்டிவாக திங்க் பண்ணுறோமா இல்லை நெகட்டிவாக திங்க் பண்ணுறோமோ அதை மாதிரி தான் நம்மளோட லைஃப் கண்டிப்பாக கொண்டு போகுது. நீங்கள் எல்லாருமே இதை நம்பலை அப்படின்னா யோசித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் பாசிட்டிவாக பேசியிருந்தீங்க அப்படின்னா அது மட்டுமே தான் நம்மளோட லைஃப்பில் ரிப்பீட்டடாக நடக்கும். நம்ம எந்த ஒரு விஷயம் இது நடக்கவே நடக்காது, இது விளங்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறோமோ அது அதே மாதிரி தான் நடக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் இது நடக்காதுன்னு, பார்த்தியா அதே மாதிரி நடக்குது. ஸோ ஏன்னா அந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகுது. யார் ஒருத்தர் அந்த விஷயத்தை முழுமையாக நம்பி இது நடக்கும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அது 100% முழுமையாக நடக்குது. நம்ம சொல்கிற வார்த்தை தான் இந்த உலகத்தில் நடக்கவே ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு வார்த்தையை விடும்போதும் பார்த்து விடணும். ஸோ எந்த விஷயத்தை எடுத்தாலும் உடனே நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க. ஸோ அது 100% நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையை நீங்கள் வச்சுங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ நாளைக்கு நாளை யாருமே மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இந்த வருஷத்தோட கடைசி போர்ட்டல் கண்டிப்பாக எல்லாருமே பயன்படுத்துங்க இந்த ஒரு நாளை, அந்த நேரத்தை. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த மாதிரி பண்ண சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து 1212ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.